வணக்கம் என் அன்பிற்கினிய கழக உடன்பிறப்புகளே, இன்று காஞ்சி மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியின் ஆய்வுக் கூட்டம் மாங்காடு அருகே சிக்கராயபுரம் கார்த்திக் பேலஸில் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்திலே தகவல் தொழில்நுட்ப அணியின் செயல் வீரர்களுக்கு அறிவுரை வழங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை எப்படி சந்திப்பது என்று ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்த ஆலோசனையில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்கள் பாசத்திற்குரிய எங்கள் அரசியல் ஆசான் தாமோ அன்பரசன் அவர்கள் கலந்து கொண்டு தகவல் தொழில்நுட்ப அணியின் செயல் வீரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை எப்படி சந்திப்பது, தகவல் தொழில்நுட்ப அணியினர் எப்படி செயல்படுவது என்பதை முழுமையாக விளக்கி கூறினார்கள். எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. ஆக இந்த தகவல் தொழில்நுட்ப அணியின் செயல்பாடு கடந்த நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலிலே சிறப்பாக இருந்தது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிகவும் கடினமாக இருக்கும். இருந்தாலும் அதை நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். எவ்வளவு பாசிச சக்திகள் ஒன்று கூடி வந்தாலும் திராவிட சக்தியை அழிக்க முடியாது. அந்த வகையிலே திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் தமிழகத்திலே அமையும். அன்பு தலைவர், கழகத் தலைவர், மாண்புமிகு மக்கள் முதல்வர், எங்கள் அன்பு தளபதி தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான அந்த செயல்பாடுகளை முன்னிறுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மீண்டும் கழக ஆட்சி, பொற்கால ஆட்சி அமையும். ஆக இந்த கழக ஆட்சி அமைப்பதற்கு பெரும்பான்மையான பெண்கள், மாணவிகள், மாணவர்கள் கண்டிப்பாக இந்த ஆட்சியை மீண்டும் அமைத்து தருவார்கள் என்ற நம்பிக்கை முழுமையாக இருக்கிறது. காரணம், மாணவிகளுக்கான புதுமைப்பெண் திட்டம், பெண்களுக்கான குடும்ப பெண்களுக்கான கலைஞர் உரிமை தொகையான ரூபாய் ஆயிரம், இப்படி பல திட்டங்களை அறிவித்து செயல்பட்டு வருகிறோம் வருகிறது தமிழக அரசு, மாண்புமிகு மக்கள் முதல்வர் அவர்கள். அந்த வகையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை எதிர்கொள்வதற்காக இங்கே இன்று நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டம் சிறப்பாக அமைந்தது.
ஆய்வுக் கூட்டம் முடிந்த பிறகு அறுசுவை விருந்து அனைவருக்கும் அளிக்கப்பட்டது. உண்டு மகிழ்ந்தோம். அடுத்து எங்களுக்கு விங் டூ பாயிண்ட் ஜீரோ என்ற அளவிலே ஒரு அன்பு பரிசு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது. இது ஒன்று. I T wing water bottle. இது எதற்காக என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை சந்திக்கும் பொழுது அதற்கு முன்னதாக நாங்கள் களப்பணி ஆற்றுவதற்காக, நாங்கள் களைந்து போகாமல் இருப்பதற்காக, களைத்து போகாமல் இருப்பதற்காக தண்ணீருக்கு இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாதந்திர நாள்காட்டி. அடுத்து அருமையான ஒரு குடை, ஐடிவி தகவல் தொ தகவல் தொழில்நுட்ப அணியின் அன்பு பரிசு. மழை அடித்தாலும் சரி, புயல் அடித்தாலும் சரி, காற்று அடித்தாலும் சரி, எதற்கும் அஞ்சாமல் களப்பணி ஆற்றிட, எங்களை பாதுகாத்திட இந்த குடை பேட்ச். இந்த அன்பளிப்பை எங்களுக்கு வழங்கினார்கள். வழங்கிய மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்கள் என் நெஞ்சார்ந்த நன்றி. எங்கள் எங்கள் என்று நான் ஒற்றுமையே சொல்லி வருகிறேன். தலைவர் சொல்வார், நான் என்கின்ற பொழுது உதடுகள் ஒட்டாது, நாம் என்கின்ற பொழுது இரண்டு உதடுகளும் ஒட்டும். அந்த வகையிலே ஒற்றுமையோடு களப்பணி களப்பணியாற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை பெருவாரியான அளவிலே இரண்டு இருநூற்றி முப்பத்தி நாலுக்கு முடிந்தவரை முழுமையாக எதிர்க்கட்சியினரை டெபாசிட் இழக்க வைத்து நாம் வெற்றி பெறுவோம். அந்த வகையிலே இன்று தகவல் தொழில்நுட்ப அணியின் ஆய்வுக் கூட்டத்திலே எங்களுக்கு அறிவுரை வழங்கிய மாண்புமிகு மாவட்ட கழக செயலாளர் எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும், I T wing செயலாளர் மன்னார்குடியின் மைந்தன் அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்களுக்கும், என் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் தமிழ்மாறன் அவர்களுக்கும், ஏனைய அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து, கண்டிப்பாக நாங்கள் கடும் உழைப்பை கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழக ஆட்சி இரண்டாவது முறையாக அமைத்து தருவோம் தருவோம் என கூறி விடைபெறுகிறேன். நான் முகமது யூசுப் கனி, காஞ்சி வடக்கு மாவட்ட திமுக, மாங்காடு நகரம், பட்டூர் இருபத்தி ஏழாவது வார்டு திமுக. நன்றி.